எனக்கு இப்போது பீலா ராஜேஷ், beela venkatesan இந்த குடும்பம் எனக்கு மிக அறிமுகமான குடும்பம். அவங்க பெரிய கோடீஸ்வர குடும்பம். மயிலாப்பூரில் ஒரு மால் இருக்கு, சிட்டி சென்டர்.
சிட்டி சென்டரா?
சிட்டி சென்டர் அவங்க அப்பா இடம். எப்படி இடம்னா, கணவர் பல பாலியல் சர்ச்சைகள். இது அந்த அம்மாவுக்கு அதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. பெண் எஸ்பியே அவர் காரில் வைத்து பாலியல் பலாத்காரம் பண்ணார், எஸ்பியே. இதற்கு பிறகு அந்த
Taste Daily. Taste the Daily.
தலைமுடி குறைவு காரணமாக நம்பிக்கை குறையுதா? இப்போதே ஃபாலிக்கல் ஏர் டிரான்ஸ்பிளான்டில் நவீன ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை. இன்றே அழைக்கவும், நாளை நம்பிக்கையுடன் புன்னகையிட.
ம்.
உயிர்காக்கும் மருந்தில் திருடித்தான் நீங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தையே கட்டுப்பாட்டில் வச்சுருக்காரு.
ஓ!
இந்த காலகட்டத்தில் இந்த அம்மாவும் ராதாகிருஷ்ணன், ஹெல்த் செக்ரட்டரி அந்த ராதாகிருஷ்ணன் ரெண்டு பேரும் இந்த ஊழலில் வீடு கட்டியிருக்காங்கன்னு போகும்.
ம்.
ராதாகிருஷ்ணன் அந்த துறையிலேருந்து விலகிட்டார். என்னால் இவ்வளோ ஊழல் இருக்கா, என்னால் கைது போட முடியாதுன்னு விலகிட்டார். விலகிய பிறகு தான் பியூலாவை போடுறாங்க.
ஆமா.
பியூலா போட்ட பிறகு பியூலா நீட் நேரத்தெல்லாம் அந்த அம்மா கைது போட்டுருக்கு. பெரும் பாவத்துக்கும் பழிக்கும் சந்ததியே வழங்காது. நான் சொல்கிறேன், யாருடைய சந்ததி? விஜயபாஸ்கருடைய சந்ததி. நேரடியாக சொல்கிறேங்க.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பீலா ராஜேஷ் அப்படின்னு சொல்லி அறியப்பட்ட இன்றைக்கு பீலா வெங்கடேசனாக இருக்கிறாங்க. என்னை கொரோனா காலத்தில் அதிகமாக பேசும் பொருளாக இருந்தவங்க நேற்று மறைந்திருக்கிறாங்க. புற்றுநோயால் அவதிப்பட்டு இறந்திருக்கிறதா தகவல் வருது. உங்கள் பார்வையில் அவங்கள பற்றி பகிரலாங்க.
எனக்கு இப்போது பீலா ராஜேஷ், beela venkatesan இந்த குடும்பம் எனக்கு மிக அறிமுகமான குடும்பம். பீலாவுடைய தந்தையார் வெங்கடேசன் பழைய ரிட்டையர்டு டிஜிபி. மரணமடைகிற வரை கடைசியாக உறங்கப் போவதற்கு முன்பு என்னோடு பேசுவார். சான்றோர் பேரவைன்னு ஒரு அமைப்பு வச்சுருந்தார். ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை கொண்ட ஒரு அமைப்பு. ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வச்சு நடத்திட்டு இருந்தார்.
ம்.
அதை முழுக்க ஏழை எளிய மாணவர்களுக்கான உதவுகிற ஒரு தொண்டு அமைப்பு. இதை தாண்டி நீங்கள் பியூலா ஒரு மருத்துவர், அந்த அம்மா ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர்.
ம்.
டாக்டருக்கு முடித்த பிறகு ராஜேஷை அந்த அம்மா காதல் திருமணம் பண்ணுது.
ம்.
இப்படி காதல் திருமணம் பண்ணிய பிறகு கணவன் மனைவிக்குள்ள ஒரு சிறு சண்டை, சச்சரப்பு, சலசலப்பு வருது.
ம்.
வருகிற பொழுது ஐஏஎஸ் என்பது ஒரு கடினமான படிப்பு. டாக்டரை யார் வேணால் படிச்சிடலாம்.
ம்.
இப்படி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, அப்படி சிறு சலசலப்பு உருவாகிற பொழுது டாக்டர் விட்டுட்டு அந்த அம்மா ஐஏஎஸ் எழுது, ஐஏஎஸ் எழுதி எழுதி ஐஏஎஸ் பாஸ் பண்ணுது.
ம்.
2 பெண் குழந்தைகள் அந்த அம்மாவுக்கு. கணவர் காதல் திருமணம், கணவர் பல பாலியல் சர்ச்சைகள். இது அந்த அம்மாவுக்கு அதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை.
ம்.
நீங்கள் ஒரு பெண் எஸ்பியே அவர் காரில் வைத்து பாலியல் பலாத்காரம் பண்ணார், எஸ்பியே. இது அவர் மீது கடுமையான சர்ச்சை. திமுகவுக்கு எதிரானவர், இன்னும் சொல்ல போனால் ஜாங்கிட்டுக்கு எதிரானவர். ஜாங்கிட்டு திமுக அண்ணா திமுக ரெண்டு பக்கம் ஒரு பெரிய லாபி வச்சுருப்பார்.
ம். ம்.
நிறைய பத்திரிகை முதலாளிகள் அவர் கூட பார்ட்னர் ரியல் எஸ்டேட்டில்.
ம்.
குமுத வரதராஜெல்லாம் ஜாங்கிட்டோட பார்ட்னர், கோபால்ஜி அவரோட பார்ட்னர்.
ம்.
யாரோட?
ம்.
ஜாங்கிட்டோட. மணப்பாக்கத்தில் ஒரு 20 ஏக்கராவில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் காலனின்னு உருவாக்கியிருக்கார். அதில் 2 கொலை மர்மம், இப்படி நிறைய விஷயம் இருக்குது.
ம்.
இந்த ஊடகவியலாளர் மறைச்சிருவான்.
ம். ம்.
இப்போது இவரை ஜாங்கிட்டை எதிர்ப்பதற்காக எடப்பாடி கவர்மெண்ட் கடைசி கட்டத்தில் அவரை ஏடிஜிபியாக வச்சுருக்காங்க. 2021 தேர்தலில் தனக்கு உபயோகப்படுவார்னு எடப்பாடி அவரை ஏடிஜிபி ஆக்குறார். கமிஷனர், சபர்பன் கமிஷனர், இப்படி பல பதவியெல்லாம் கொடுக்குறாரு. ஆனால் அவர் பாலியல் பதவிகளை மட்டும் அவர் எடுத்துக்குவார். அதோடு அவர் கதை முடிஞ்சுன்னு வச்சுங்களேன்.
ம்.
இந்த அம்மா இதற்கு பிறகு அந்த பியூலா ராஜேஷுங்கிற பேரையே எடுத்துருச்சு.
ம்.
இவங்க தாயார் ராணி வெங்கடேசன் ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். அவங்க சாத்தான்குளத்தில் சட்டமன்ற உறுப்பினர் 2006-11.
சட்டமன்ற உறுப்பினர். ம்.
காங்கிரஸ் மைனாரிட்டி அரசாங்கத்தை காப்பாற்றிய பல பேரில் அந்த அம்மாவும் ஒருவர். அப்போ அந்த அம்மாவுக்கு மாதம் 35 லட்ச ரூபா நிதி போகுது.
ம். ம்.
அந்த அம்மா எனக்கு பணம் வேண்டாம், ஏன்னா அந்த அம்மா வீடே 5 ஏக்கர்.
ம்.
எங்கே? நீலாங்கரையில்.
ம்.
எத்தனை ஏக்கரா?
ம்.
5 ஏக்கர்.
ம்.
அப்போது இவர்கள் இந்த அம்மாவுக்கு யாருடைய ஆதரவாளர்? EVKS இளங்கோவனுடைய ஆதரவாளர். இளங்கோவனை கட்டுப்படுத்த முடியாமல் கருணாநிதி தவிக்கிறார். 2006-11 பீரியடு காங்கிரஸ் மைனாரிட்டி திமுக 95 சீட்டு தான் இருக்குது, காங்கிரஸ் 35 சீட்டு.
ம். ம்.
காங்கிரஸ் தயவில் தான் திமுக இயங்கி கொண்டிருக்கிறது. அப்போ காங்கிரஸ் EVKS Elangovan மாநில தலைவர், கருணாநிதியை உண்டுலின் பண்ணிடுவார்.
ம்.
அப்போ இவரை எப்படி சரி கட்டுவது, இவரை எப்படி தன்னுடைய காலடியில் விழ வைப்பதுன்னு கருணாநிதி திட்டம் போட்டு பியூலா ராஜேஷ், ராணி வெங்கடேசன், எல்என் வெங்கடேசனுடைய அந்த 5 ஏக்கரா நிலத்தை அரசு ஆக்கிரமிக்குது.
ஓ!
புல்டோசரோடு போய் அரசு ஆக்கிரமிக்குது. ஏன்? நில எடுப்பு, அந்த நிலம் அரசுக்கு வேணும்னு எடுக்குது. பல லட்சம் ஏக்கர் எங்கெங்கேயோ கிடக்கு, பல ஆயிரக்கணக்கான ஏக்கரை தனியார் முதலாளிகள் வச்சுருக்கான்.
ம்.
ஆனால் கருணாநிதி இந்த பியூலா ராஜேஷனுடைய தந்தையாரையும் தாயாரையும் நிலத்தை தன்னுடைய காலடியில் வந்து விழுணும் இளங்கோவன். ஏன்னா அந்த அம்மா நேரம் இளங்கோவன் கொண்டு போகும், இளங்கோவன் கருணாநிதி காலில் வந்து விழுவார்.
ம். ம்.
இப்படி தத்துவங்களின் தலைவன் காரல் மார்க்ஸ், தவறுகளின் தலைவன் கருணா, இந்த கருணாநிதி. அப்போ அவர் கடைசி வரைக்கும் முடியான்ட்டார்.
ம்.
நீங்கள் ஒரு முன்னை அருவாள் எடுத்துகிட்டு விரட்டுறார். யாரை? அந்த புல்டோசர் ஓட்டிகிட்டு வரவன காம்பவுண்ட் சவரை இடிக்கிறான். அது ஒரு வழக்கு இருக்குது அவர் மேலே.
ம்.
நான் கூட கேட்டேன், என்னய்யா நீங்கள் ஒரு டிஜிபி முன்ன அருவாள் எடுத்துகிட்டு போய் எத்தனை வேறையா வெட்டிடுவீங்கன்னு.
ம்.
என்னப்பா பண்ணுறது, எதிர்ப்பை தெரிவிக்கணும்ல. கருணாநிதி புல்டோசர் வச்சு என்னுடைய காம்பவுண்ட் சேவரை உடைச்சு பாதி கேட்குறான் கருணாநிதி.
ம்.
ராஜாஜி அம்மா பேரில் பாதி நிலத்தை எழுதி வைன்னு பேரம் நடந்தது.
ம்.
அப்போல்லாம் நான் கூட இருக்கேன், திமுக ஆட்சி. இப்போ ராஜேஷுக்கும் பீலாவுக்கும் சண்டை. ஒரு வீடு கட்டினாங்க நீலாங்கரையில்.
ஆமா. நீலாங்கரையில.
அந்த வீடு முழுக்க முழுக்க பியூலா கட்டிய வீடு.
ம்.
ராஜேஷ் ஆக்கிரமித்து கொண்டார். ரெண்டு பேரும் கணவன் மனைவிக்கு சண்டை, பிரச்சனை, இப்படியெல்லாம் நடந்தது.
ம். கொரோனா காலத்துல கட்டப்பட்டதுனால ஒரு சர்ச்சையாவே பேசப்பட்டுச்சு அந்த சமயத்துல.
ஆமாம் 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 ஆமாம். அவங்க பெரிய கோடீஸ்வர குடும்பம்.
ம்.
நீங்கள் இப்போ அந்த மயிலாப்பூரில் ஒரு மால் இருக்குது, என்ன mall? City centre.
City சென்டரா?
City centre அவங்க அப்பா இடம். யார்? எல்என் வெங்கடேசனுடைய அப்பா இடம்.
ஓ! ஓ!
எப்படி இடம்னா பெரிய பெரிய மாநாடு, பெரிய பெரிய திருமணம்லாம் நடக்குதுல்ல, பந்தல் கான்ட்ராக்டர் யார்?
ம்.
எல்என் வெங்கடேசனுடைய அப்பா.
ம்.
அப்போ இந்த பந்தல் தட்டுமுட்டு சாமான்களை போட்டு வைக்கிற இடம்தான் எது? இந்த சிட்டி சென்டர். நீங்கள் இவங்க கிராமம் 5 கிராமம்னு நீங்கள் எங்கே இருக்குன்னா அது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கு.
ம்.
5 கிராமம். இப்போ ராணி வெங்கடேசன் குடும்பமும் ஒரு பெரிய வசதியான குடும்பம்.
ம்.
இப்படி இவர்களுடைய பின்னணி. இப்போ அந்த அம்மா புற்றுநோயால் இறந்திருக்கு. உண்மையாகவே ரொம்ப வருத்தப்பட 2 பெண் குழந்தைகள் இருக்குன்னு திருமணமாகாமல். அந்த அம்மா பொறுத்த வரைக்கும் லஞ்ச லாவணிய ஊழலாம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
ஏன்னா சொத்தே பல கோடிக்கணக்கான ரூபா சொத்து இருக்குது.
ம்.
இன்றைக்கி அது ஏக்கரா ஒரு 100 கோடிக்கு போகும், 5 ஏக்கரா 500 கோடிக்கு போகும்.
ம். இது என்ன சர்ச்சைகள்லாம் இடையில மாட்டுனாங்கல்ல கொரோனா சமயத்துல என்ன சர்ச்சை இவங்க மேல வந்தது?
அதாவது நீங்கள் கேதன் தேசாய் தான் அமைச்சர்.
ம்.
யார்? விஜயபாஸ்கர். அவர் தமிழ்நாட்டின் கேதன் தேசாய்.
ம்.
அவரை பொறுத்த வரைக்கும் உயிர்காக்கும் மருந்துகளையே 20,000 கோடி தேடியிருக்கார்.
ம்.
அவர் தான் எடப்பாடிக்கு ரொம்ப நெருக்கம்.
ம்.
எடப்பாடி இதே போன்று நீங்கள் அடுத்த ஆட்சியில் இவர் இது போன்ற ஆட்களையெல்லாம் கூட வைத்திருந்தார்னா எடப்பாடியுடைய நிலைமை கவலைக்கிடமாக போயிடும்.
ம். ம்.
உயிர்காக்கும் மருந்தில் திருடித்தான் நீங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தையே கட்டுப்பாட்டில் வச்சுருக்கார்.
ஓ!
இந்த காலகட்டத்தில் இந்த அம்மாவும் ராதாகிருஷ்ணன் ஹெல்த் செக்ரட்டரி அந்த ராதாகிருஷ்ணன் 2 பேரும் இந்த ஊழலில் வீடு கட்டியிருக்காங்கன்னு போகும்.
ம்.
அப்போ எவ்வளவு உயிர்காக்கும் மருந்துகளை கமிஷன் வாங்கிட்டு நீட்டுற பேப்பரில் கையெழுத்து போட்டுட்டு யார் பியூலாவும் ராதாகிருஷ்ணனும்.
ம். ம்.
நான் நேராக பார்த்தேன் சார் ஒரு விஷயம்.
ம்.
ராதாகிருஷ்ணன் அந்த துறையிலேருந்து விலகிட்டார். என்னால் இவ்வளோ ஊழல் இருக்கா, என்னால் கையெழுத்து போட முடியாதுன்னு விலகிட்டார். விலகிய பிறகு தான் பியூலாவை போடுறாங்க.
ஆமா.
பியூலா போட்ட பிறகு பியூலா நீட்டு இடத்தெல்லாம் அந்த அம்மா கையெழுத்து போட்டுருக்கு. பெரும் பாவத்துக்கும் பழிக்கும் சந்ததியே வழங்காது. நான் சொல்கிறேன், யாருடைய சந்ததி? விஜயபாஸ்கருடைய சந்ததி. நேரடியாக சொல்கிறேங்க, வழக்கு கூட போட்டு என்னை தூக்கில் போடட்டும். எப்படி 20,000 கோடியை சம்பாதிக்க முடியும்? எத்தனை நோயாளிகளுடைய வாழ்க்கையில் விளையாண்ட இந்த புதுக்கோட்டை விஜயபாஸ்கர். ஒரு மாடு 10 லட்ச ரூபா மாடுங்க, ஜல்லிக்கட்டு மாடு, அப்படியே வாடி வாசல் வெளியே வந்து விழுந்து செத்து போச்சு.
ஓ!
அவ்வளவு பாவம். நீங்கள் பாருங்க, சசிகலா குடும்பம் என்ன ஆச்சோ, விஜயபாஸ்கருடைய குடும்பம், நான் மக்களுடைய வைத்தறிச்சலோடு சொல்கிறேன், உயிர்காக்கும் மருந்தில் மாத்திரை வாங்கி சாப்பிடுவான், மருந்தை வாங்கி சாப்பிடுவான், எதுவுமே வேலை செய்யாது.
ம். ம்.
இப்படி ஒருத்தர் 2 பேர் இல்லை, 8 கோடி பேர் இருக்கான் தமிழ்நாட்டில்.
ம். ம்.
இத்தனை பேருடைய பாவத்தை சம்பாதித்தவர் தான் அந்த விஜயபாஸ்கர். நீட்ட இடத்தெல்லாம் கையெழுத்து.
ம். ம்.
ராதாகிருஷ்ணனுக்கு ஒரு பண்ணை வீடு இருக்குது, இந்த லஞ்ச பணத்தில் வாங்கி கொடுத்து.
ம்.
பீலாவுக்கு ஒரு பல பல கோடி பணம் அப்படித்தான். இந்த கோடிகளை ரோடு போடாமல் திருடு, குளம் வெட்டாமல் எடு, கட்டடம் கட்டாமல் எடு, அட்டையில் பாலம் கட்டி விழுப்புரத்தில் அடிச்சுட்டு போயிடுச்சு அப்படி திருடு.
ம். ம்.
ஏன்னா உயிர்காக்கும் மருந்துலையாடா திருடுவானுங்க.
ம். ம்.
இதுதான் பியூலா ராஜேஷுக்கு மீது வந்து சர்ச்சை. நான் அதுக்கு மேலே ரொம்ப டீப்பாக உள்ளே போகலை, தெரிஞ்ச குடும்பம் எனக்கு.
ம். ம். சரிங்க. ம்.
இப்போ ராதாகிருஷ்ணனும் இந்த பாவத்துக்கு கட்டுப்பட்டவர்.
ம்.
சுனாமியில் பாதிக்கப்பட்ட குழந்தை எடுத்து திருமணம் பண்ணிலாம் வச்சிருக்கார் ராதாகிருஷ்ணன்.
ம்.
ஆனால் ராதாகிருஷ்ணனை மீண்டும் நாற்காலியில் உட்கார வைக்கிறார். பியூலா போட்ட இடத்தெல்லாம் கையெழுத்து போடுது.
ம்.
ராதாகிருஷ்ணன் உட்கார வச்ச பிறகு ராதாகிருஷ்ணன் போய் விஜயபாஸ்கரை பார்க்கல. நீ நீட்டுறதெல்லாம் கையெழுத்து போட மாட்டையா அப்படின்ட்டார்.
ம். ம்.
அமைச்சரை பார்ப்பதற்கு செயலாளர் போவாரா, செயலாளரை பார்ப்பதற்கு அமைச்சர் வருவாரா?
ம்.
வரலாறு எதுங்க?
ம். ம்.
செயலாளர் அமைச்சரை போய் பார்க்கணும்.
ஆமா.
அமைச்சர் செயலாளரை பார்த்து பூங்குத்து கொடுத்தாரு, நான் அதை பார்த்தேன் தலைமைச் செயலகத்தில்.
ம். ம்.
இப்படியான துறையில் பணியாற்றிய பியூலாவுடைய மரணம் உண்மையாகவே வருந்தத்தக்கது.
ம். ம்.
அவருடைய ஆன்மா சாந்தியடைய நாம் பிரார்த்திக்கிறோம்.
ம். ம். சரிங்க. இப்ப இன்னொன்னு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஏற்கனவே தமிழ்நாட்டை உலுக்கிய ஒரு வழக்குனா ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்கு. கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கு மேல இது சிபிஐக்கு போகணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வழக்குகள் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த நிலையில உயர்நீதிமன்றம் வந்து அந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்திருக்காங்க. இப்போ ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்கு எந்த நிலைகள் இருக்கு? இது சிபிஐ மாற்றப்பட்டதுக்கான அரசியல் என்ன, இதை எப்படி, இது என்னவாக நகரும் இதுக்கப்புறம்?
நீங்கள் சிபிஐ பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்.
சிபிஐக்கு ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலைக்கான காரணங்களோ, ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஈடுபட்ட லோக்கல் ரவுடிகளோ, லோக்கல் அரசியலோ, இப்போ நாகேந்திரன் சிறைப்பட்டதோ, நாகேந்திரன் பையன் அஸ்வத்தமன் சிறைப்பட்டதோ, இதையெல்லாம் விசாரிக்காது சிபிஐ. குதிரைக்கு கடிவாளம் எப்படி போட்டிருக்கும்? இப்படி நேராக போட்டிருக்கும். அதே போன்று தான் சிபிஐ போகும். ஆவணங்கள் ஒரு 20,000 பக்கம். இந்த 20,000 பக்கங்களை மட்டுமே சிபிஐ விசாரிக்கும். திருவேங்கடம் என்கவுண்டர் 3 என்கவுண்டர் நடந்திருக்கு. 3 என்கவுண்டர் மரணத்தின் மூலம் உண்மையை சுட்டு கொல்லப்பட்டது. 3 என்கவுண்டர் மூலம். நீங்கள் நேர்மையான அதிகாரி தான் அருண் ஐபிஎஸ், நான் குறையெல்லாம் சொல்லலை. ஆனால் அவர் முதலமைச்சர் அலுவலகத்துக்கு கட்டுப்பட்டவர். முதலமைச்சர் அலுவலகத்துக்கு கட்டுப்பட்டவர் தான் அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர். முதலமைச்சர் அலுவலகத்துக்கு 250 ஐஏஎஸ், 250 ஐபிஎஸ் கட்டுப்பட்டே ஆகணும். பிரதமர் அலுவலகத்துக்கு கட்டுப்பட்டே ஆகணும். உள்துறை அமைச்சகத்துக்கு கட்டுப்பட்டே ஆகணும். இல்லைன்னா சப்ஜெக்டில் களி திங்கணும். ஜவஹர் பாபுன்னு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஜெயலலிதாவுக்கு அவர் தான் ஆளினால் அழகுராஜா, சிறைப்பட்டார். கருணாநிதிக்கு நெருக்கமான உள்துறை செயலாளர் நாகராஜன், அவர் தான் எதை கட்டினார்? வள்ளுவர் கோட்டத்தை கட்டினார். அவர் திருச்சி சப்ஜெயிலே கிடந்தார். நம்பியார் ஃபைனான்ஸ் செக்ரட்டரி, தலைமைச் செயலாளர், அவர் சிறையில் கருணாநிதி ஜெயிலில் இருக்கும்போது ஜெயிலில் இருந்தார். காரணம், மாநில அரசனுடைய விருப்பம், மத்திய அரசாங்கத்தினுடைய விருப்பம் தவறுதலாக இருந்தாலும் செஞ்சே ஆகணும். அப்படித்தான் அருண் அந்த 3 என்கவுண்டர், திருவேங்கடம் உட்பட 3 என்கவுண்டரில் உண்மைகளையே என்கவுண்டர் பண்ணி முடிச்சிட்டாங்க. சிபிஐ என்ன பண்ண போகிறாங்க? காவல்துறை கொடுக்குற அந்த 2000 பக்கம் குற்றப்பத்திரிகையை எடுத்து விசாரிக்க ஆரம்பித்து வழக்கை முடிப்பார். வழக்கு அதுக்கு உள்ளே இல்லை, வழக்கு எங்கே இருக்குது? அதுக்கு வெளியில் இருக்கு.
இப்போ ஆருத்ராவோ அல்லது இதுக்கு ரொம்ப நாளாக பேசப்படுறது செல்வ பெருந்தகை மேலே ரொம்ப நாளாக ஒரு இந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இப்போ செல்வ பெருந்தகை, ஆருத்ராவோ இதெல்லாம் இனி சிபிஐ விசாரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
எல்லாத்துக்கும் கோர்ட்டில் போனால் நீதிமன்றம் உத்தரவு கொடுக்கும். ஆனால் சிபிஐ விசாரித்து யாருக்காவது தண்டனை வாங்கி கொடுத்து யாராவது தூக்கில் தொங்கியதாகவோ அல்லது மீட்டெடுத்ததாக ஏதாவது வரலாறு இருக்கா? ராஜீவ்காந்தி கொலை உட்பட சொல்லுங்க, நான் வேற எங்கேயும் போக வரலை. ராஜீவ்காந்தி கொலை உட்பட உண்மை குற்றவாளி கிடைச்சானா? இல்லை. கார்த்திகேயனை நீங்கள் ஒரு பெரிய சமூக விரோத அமைப்பு, இந்திய அளவில் உள்ள சமூக விரோத அமைப்பு, நான் இதெல்லாம் சொல்ல விரும்பலை. அவர்கள் இதான் அவங்களுடைய சார்ஜெட், இதைத்தான் நீங்கள் போடணும். அவருக்கு கொடுத்த பிறகு அவர் வழக்கு இதுதாங்க, இவன் தாங்க குற்றவாளி, முடிஞ்சு போச்சு. சுப்பிரமணிய சாமியை ஜெயின் கமிஷன் முன்னால் நிறுத்தி திருச்சி வேலுச்சாமி பதில் கேட்கிறார். உன்னுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நான், நீ தலைவர். ராஜீவ் மரணத்தின் போது நான் உனக்கு இப்போ டெல்லிக்கு ஃபோன் பண்ணுறேன். எப்போவுமே கட்சி தலைவர் செயலாளர் 2 பேரும் 10 மணிக்கு எங்கே இருந்தாலும் பேசிக்குவாங்க. டெல்லி வீட்டுக்கு, யாருடைய வீட்டுக்கு?
ம். ம்.
சுப்பிரமணிய சாமி வீட்டுக்கு. 10:15க்கு கொலை நடக்குது. 10:15க்கு ராஜீவ் வெடித்து சிதறுகிறார். 10 மணிக்கு ஃபோன் பண்ணுறார். எங்கே? டெல்லிக்கு, திருச்சியிலேருந்து. சும்மா அப்போ தேர்தல் நிலவரத்துக்காக. என்ன வேலுச்சாமி, ராஜீவ்காந்தி செத்து போயிட்டார் அதானே சொல்ல போகிற? யார் கேட்குறா? சுப்பிரமணிய சாமி கேட்கிறார். ஜெயின் கமிஷன் பதிவு செஞ்சு வச்சிருக்கு. அது அதிர்ச்சி ஆயிறார். இறந்துட்டாரா? ஆமாப்பா இறந்துட்டார்ப்பா.
ம்.
15 நிமிஷம் கழிச்சு அவர் சாகுறார்.
ம்.
இது ஜெயின் கமிஷன் சொல்லுகிறது. இந்த வழக்கை திசை திருப்புகிறார் சுப்பிரமணிய சாமின்னு. ஜெயின் கமிஷன் மர்ம செத்து போயிட்டார்.
ம்.
யார் செத்து போனா? ஜெயின் கமிஷன் நீதிபதி சுப்பிரமணிய சாமி வழக்கை திசை திருப்புகிறார், கோணல் மாணலாக வளைக்கிறார் சொன்ன ஜெயின் கமிஷனே செத்து போறார்.
ம்.
யாரையா போய் காப்பாத்துறது?
ம்.
இதுதான் இன்றைய நிலை.
ம்.
ஜெயலலிதா அவருக்கு சொல்லுச்சு, சிபிஐ வானத்தில் இருந்தால் குதித்தார்கள். அதே நிலைமை தான்.
ம். ம்.
அரசு எதை சொல்லுகிறதோ, அரசு எதை திட்டமிடுகிறதோ அதைத்தான் சிபிஐயும் நீங்கள் இங்கே இருக்கிற டிஜிபியோ கமிஷனர் அருணோ கேட்பார்கள்.
ம். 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 ம்.
இதுதான் இந்தியாவுடைய சாபக்கேடு.
ம்.
அதனால் ஆம்ஸ்ட்ராங் வழக்கு எப்பொழுதோ மரணித்து விட்டது.
ம்.
குற்றவாளிகள் பூரா தப்பி கொண்டார்கள், லோக்கல் ரவுடிகள் மாட்டிக்கொண்டார்கள்.
ம். ம். சரிங்க. இப்போ இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் மற்றும் செங்கோட்டையனுடைய சந்திப்பு. ஏற்கனவே டிடிவி தினகரன் வந்து நேற்று வெளிப்படையாக அறிவிச்சிட்டாரு. அண்ணாமலை, அதாவது என்டிஏல எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிற வரையும் நான் மீண்டும் அந்த பரிசீலனையே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த நிலையில இந்த சந்திப்புங்கிறது என்ன காரணமாக இருக்கும்?
இப்போது செங்கோட்டையனை பொறுத்தவரை இந்த சந்திப்பு எடப்பாடியை மிரட்டுவதற்கு பயன்படுத்தப்படும்.
ம்.
எனக்கு நீங்கள் மீண்டும் வாய்ப்பு கொடுக்கலினா, சட்டமன்ற நாற்காலி கொடுக்கலினா, எனக்கு அந்த கோபி தொகுதி சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக நான் இல்லை என்றால் பெரிய கலவரம் பண்ணுவேன்.
ம்.
பெரிய தமிழ்நாடு முழுக்க டிடிவிக்காக வாக்கு கேட்பேன். அதிமுக தொண்டர்களை நீங்கள் இரட்டைலைக்கு எதிராக வாக்கு போட வைப்பேன். இந்த மிரட்டல் தான்.
ம்.
யார்? செங்கோட்டை. எங்கே போயிரு? டிடிவியை பார்த்து. இப்போ பாஜகட்ட கேட்டு பார்த்தார், உங்களை நம்பித்தாயா நான் எடப்பாடி மிரட்டினேன்? அப்போது பாஜக தரப்பு உங்களை நாங்கள் எப்படியாவது அமைச்சராக்கிறோம், பொறுமையாக இரு. யார் சொல்கிறா?
ம். ம்.
குருமூர்த்தியும் கேடி ராகவனும் சொல்கிறாங்க, உங்களை எப்படியாவது அமைச்சராக்கிறோம். எந்த ஸ்டேட்டுக்கு? தமிழ்நாட்டுக்கா இல்லை கேரளாவுக்கா ஆந்திராவுக்கான்னு தெரியல.
ம்.
இதுதான் செங்கோட்டையன் டிடிவி சந்திப்பு.
ம்.
இது இதே நேரத்தில் எடப்பாடி ஊட்டியில் இருக்கார்.
ம்.
ஊட்டியில் வேலுமணி, தங்கமணி அத்தனை அமைச்சர்கள்ட்டையும் இதே போன்று நீங்கள் பல பேர் எனக்கு எதிராக செஞ்சிட்டு இருந்தீங்க. பல பேர் பாஜகவுக்கு ஆதரவாக என்னுடைய நாற்காலியை நீங்கள் கவிழ்த்துவதற்கான மறைமுகமாக வேலை பார்த்தீங்க.
ம். ம்.
வேலுமணிகிட்ட நேரடியாக நான் சொல்லியிருக்கார், இதுவரை செய்ததை மனசாட்சியோடு மறந்து விடுங்கள், இதற்கு மேல் மனசாட்சியோடு செயல்பட்டு அதிமுகவை வெற்றி பெற வைக்கணும்.
ம்.
தங்கமணியுடைய நிலை சரியில்லை, தங்கமணி சரியில்லாமல் இருக்கிறார், அவருக்கு சொல்லி வைங்க. ஏன்னா இதுக்கு தலைவன் யார்? வேலுமணி தான். உன்னுடைய பழைய கூட்டாளிகள் செங்கோட்டை விலகி போயிட்டார். இப்போ அன்பழகன், நத்தம், CV Shanmugam, இந்த ஐந்து பேர், வேலுமணி, தங்கமணி, நத்தம், CV Shanmugam, Anbazhagan, 5 பேர். அத்தனை பேர்கிட்ட சொல்லி வைங்க. உங்களுடைய அரசியல் எதிர்காலம் கருகி போய்விடும். எனக்கு எதிராக பாஜகவுக்கு ஆதரவாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய எதிர்காலம் அடையாளம் இல்லாமல் போய்விடும். கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பாஜக அனைவரையும் பயன்படுத்தி கொள்ளும். பயன்படுத்தி கொண்டு சாராக பிழிந்தெடுத்து தூக்கி வெளியே போட்டுரும். இதுதான் பாஜக. பாஜகவை எப்படி எதிர்க்க வேண்டும் என்பது என்னுடைய அறிவு கெட்டி நான் இப்போ அதிமுகவை காப்பாற்றி கொண்டிருக்கிறேன். எந்த காரணத்தை மட்டும் வேலுமணி, தங்கமணி, எந்த மணிகளும் எனக்கு எதிராக எதை செய்தாலும் எனக்கு தகவல் வந்துடும். உங்கள் தொகுதியில் நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. நான் சீட்டு கொடுப்பேன், எவனும் தொண்டை ஓட்டு போட மாட்டான். தொண்டை துரோகிகள் இவர்கள். ஒரு வார்த்தை சொன்னால் போதும், உங்களுடைய அரசியலே முடிஞ்சு போயிடும். பாஜக நீ அமைச்சராக முடியுமா? உள்ளாட்சி ஆக முடியுமா? 5 லட்சம் கோடியை சதக் ஜலால் மூலம், தம்பி செந்தில் மூலம் கொண்டு போய் சேர்த்த முடியுமா? துபாயில் 5 லட்சம் கோடி வேலுமணியுடைய பணம் இருக்குது. 5 லட்சம் கோடி. சதக் ஜலால் ஆஸ்திரேலியா தீவு இருக்குது. இப்படி சதக் ஜலால் வேலுமணியுடைய துபாய், லண்டன் போன்ற வெளிநாடில் பதுக்கி வைத்தது பாஜகவுக்கு தெரியும். இதை பயன்படுத்தி கொண்டு என்னை கவிழ்ப்பதற்கான எந்த சதி ஆலோசனைகளிலும் நீங்கள் செயல்பட்டால் தொலைச்சிரும், தொலைச்சு. நேற்று இந்த நாள் ஊட்டியில் அத்தனை பேருக்கும் இரவுல பரேடு எடுத்திருக்கார் எடப்பாடி. என்னை காப்பாற்றிக் கொள்வதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் நீங்கள் அதிமுகவிலிருந்து செங்கோட்டையனை போல, ஓபிஎஸ்ஐ போல, ஜெயலலிதா சசிகலாவை போல உங்களுடைய நிலைமை வராமல் பார்த்து கொள்ளுங்கன்னு இறுதி எச்சரிக்கை.
இன்னொரு பக்கம் நீலகிரியில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்யும்போது குறிப்பாக திமுகவுடைய அமைச்சர் பெருமக்களுக்கு ஒரு மிரட்டலாகவே சொல்லியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த அமைச்சரை நோக்கி இதெல்லாம் சொல்றது, என்ன விஷயம் அது?
இல்லைங்க, அதாவது எடப்பாடி ஏன் இந்த அச்சுறுத்தலை கொடுக்குறாருன்னா, அண்ணாமலை, டிடிவி இவர்கள் 2 பேரையும் திமுக இயக்க ஆரம்பிக்கும். எப்படின்னா, ஒரு தொகுதிக்கு ஒரு 2000 ஓட்டு வாங்கினா 234 × 2000 5 லட்சம் ஓட்டை பிரிக்க முடியும். இது திமுகவுடைய திட்டத்திற்கு டிடிவி, அண்ணாமலை, செங்கோட்டையன் இந்த குழு பயன்படும்னு எடப்பாடி நினைக்கிறார். அப்போது இவர்களை நேரடியாகவோ மறைமுகமாகவோ எச்சரிக்கும் விதமாக தான் திமுக அமைச்சர்களை எடப்பாடி நேரடியாக பண்ணுறார்.
ம். ம்.
ஆனால் திமுகவும் அதிமுகவும் அன்கோடு தான் இருக்குது.
ம். ம்.
திமுகவும் அதிமுகவும் இவர்கள் திருடுவதை அவர்கள் அங்கீகரிப்பார்கள், அவர்கள் காப்பாற்றுவார்கள்.
ம்.
அவர்கள் திருடுவதை இவர்கள் ஆட்சியில் இவர்கள் காப்பாற்றுவார்கள், அங்கீகரிப்பார்கள். இதுதான் திமுக அதிமுகவும் கூட்டு களவாணிகள் தான்.
ம்.
பல லட்சம் கோடியை திருடுறான். இந்த திருட்டு சில யார் திருடுவது, அதிகமாக திருடுவது, யார் பங்கு பிரித்து கொள்வது, இதுதான்.
ம்.
எடப்பாடியும் திமுகவோட நெருக்கமாக இருக்கார். கொடநாடு வழக்கை போன்ற பல வழக்குகளோ இந்த அரசாங்கம் வந்த பிறகு வேலுமணி மீது வழக்கு போடல, தங்கமணி மீது, எடப்பாடி யார் மீதும் வழக்கு போடலை. ஏன்?
ம்.
கொடுப்பதை கொடுத்து வாங்குவதை வாங்கி. அந்த காலத்தில் கருணாநிதி எம்ஜிஆர் கட்டிங் வாங்குவார், அதே தான் இப்போ.
ம்.
அந்த கோபத்தில் தான் திமுக அமைச்சர்களை ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கார்.
அதே போல் மகாத்மா காந்திக்கு பிறகு மக்கள் மனதை வென்றவர் பிரதமர் மோடி தான் அப்படின்னு சொல்லி வானதி சீனிவாசன் பேசியிருக்கிறாங்க. மகாத்மா காந்தியை போல ஒரு மக்கள் மனதையெல்லாம் வென்றவரா பிரதமர் மோடி இருக்கிறாரா?
இல்லை, இப்போ வானதி சீனிவாசன் காங்கிரஸில் இருந்தாங்க. பழைய தலைவர் ஞானதேசிகனுடைய உதவியாளர் அந்த அம்மா.
ம்.
இதுதான் அந்த அம்மாவுடைய அரசியல் வாழ்க்கை. இன்றைய தேதியில் டெல்லி முதலமைச்சரை உருவாக்கக்கூடிய வலிமையான அதிகாரத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ டெல்லி முதலமைச்சர் வானதி சீனிவாசனால் லாபி செய்து உருவாக்கப்பட்டவர். ஏன்னா பாஜகவுடைய தேசிய தலைவி யார்?
ம்.
வானதி சீனிவாசன். அப்போ இவ்வளோ பெரிய உயரத்துக்கு பாஜகவில் தான் வர முடியும். திமுக வர முடியுமா?
ம். ம்.
அதிமுக வர முடியுமா? காங்கிரஸில் வரவே முடியல.
ம்.
அப்போது மோடியை புகழ்ந்தால் மட்டும்தான். அந்த அம்மா நல்ல வேளை காந்தியோடு நிறுத்திட்டாங்க.
ம். ம்.
காந்தியை விட பெரிய தலைவர்கள்லாம் இருந்திருக்காங்க.
ம்.
அவர்களோடு, மார்க்ஸோடு, ஏங்கல்ஸோடு, உலகத் தலைவர்களோடு மோடியை பொருத்தி பார்த்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு.
ம்.
குஜராத்தில் ரத்தம் வாடை அடித்து கொண்டே இருக்கிறது. இவர் முதலமைச்சரான பொழுது கோத்ரா ரயில் எரிப்பு கொல்லப்பட்ட 2000 பேருடைய இரத்த வாடை கோயமுத்தூர் வடை வீசுது.
ம். ம். ம்.
அதெல்லாம் வானதிக்கு தெரியாது.
ம்.
வானதிக்கே இன்னைக்கு ஒரு 1000 கோடி ரூபாய் தேரும்.
ம்.
எவ்வளவு?
ம்.
1000 கோடி சில காலம் ஒதுக்கி வைத்திருந்தார்கள்.
ம்.
ஒரு NGO அறக்கட்டளை ஃபண்டு, பெரிய நிதி மோசடி, பல புகார்கள் வானதி மேலே. அதையெல்லாம் பாஜக தெரிந்து கொண்டு அண்ணாமலையை ஒதுக்கி வைத்திருப்பது போல ஒதுக்கி வைத்தார்கள். ஆனால் அதெல்லாம் மீண்டும் அந்த அம்மா வந்துருச்சு. அந்த அம்மாக்கே உண்டான பாலிசி டெல்லி பாலிசி, டெல்லி வாழாக்களுடைய அரசியலை அந்த அம்மா முழுமையாக கற்றுக்கொண்டு பாஜகவில் தமிழ்நாட்டிலிருந்து போய் ஒரு பெரிய இடத்தை இந்த அம்மா தக்க வைத்துக் கொள்கிறது. இதை சொன்னால் அந்த இடம் தக்க வைத்துக் கொள்ளப்படும். இரத்த வாடையோடு மோடி அதிகாரத்துக்கு வந்தது, பதவிக்கு வந்தது இந்தியாவில் இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும். உலகத்தில் எந்த நாடுகளுமே மோடிக்கு விசாவே கொடுக்கல. இரத்த வாடையோடு இந்திய பிரதமரை அமெரிக்காவே புறக்கணித்தது. ஆனால் இன்றைக்கு வானதி சீனிவாசன் காந்தியை விட, நேருவை விட, அதுக்கு மேலே தலைவரே இல்லை இந்தியாவில். இவர்களோடு பொருத்தி பார்க்கிற நிலைமை என்பது தன்னை வலிமைப்படுத்தி கொள்வதற்காக வானதி சீனிவாசன் குஜராத்தில் கொல்லப்பட்ட, கருவிலிருந்தே எடுத்து சுவற்றிலே அடித்து கொல்லப்பட்ட பல பேருடைய அந்த இரத்த வாடைகள், மனித உடல் பற்றி எரிந்ததெல்லாம் உலகத்துக்கே தெரியும். மணிப்பூரில் பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு இழுத்து கொண்டு போவதை, இந்தியாவை காரி துப்புவதை, இந்த குப்பை மதமான இந்து மதத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய இந்துக்களிடமிருந்து, இந்த சனாதனத்திலிருந்து எப்பொழுது இந்தியா விடுதலை அடையும்னு உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் பார்த்துட்டு இருக்கான். ஆனால் வானதிக்கு இதையெல்லாம் சொன்னால்தான் தன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்ளும் என்பது அவருக்கும் தெரியும். இரத்த வாடை கோவை வரை அடித்தது வானதிக்கா தெரியும். இதையெல்லாம் மறைத்து பதவி சுகத்துக்காக இழிவான இந்த அரசியல் செய்ய வேண்டிய நிலைக்கு இழிவான வானதிக்கும் ஒரு விதிவிலக்கு அல்ல.
இப்போ அதே போல் நிறைவாக வந்து சைத்தன்யாத்யா சரஸ்வதி அப்படிங்கிறவர் ஒரு பள்ளியில் தலைமை ஆசிரியர் இருந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட 17 சிறுமிகள் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ சாமியார்கள் அப்படிங்கிறவங்க ஒரு எல்லாவற்றையும் அந்நியமாக இருப்பாங்க, ஆசையை துறந்தவங்களா இருப்பாங்க அப்படின்றாங்க. இப்போ அண்மை காலமாக இந்த செய்திகள் அதிகமாக வருது. இப்போ இவர் யாருங்கய்யா?
இல்லை, ஆர்எஸ்எஸ்னுடைய ஆதரவு பெற்ற கல்வி நிறுவனங்கள். நீங்கள் இந்தியா முழுக்க டிஏவி பள்ளிக்கூடம் இருக்குது. இது ஆரிய சமாஜ், ஆரிய சமாஜ் என்கின்ற ஆரிய கட்டுமானங்களை இந்த பள்ளிக்கூடத்தை நடத்துது. அங்கே வணக்கம் சொல்லக்கூடாது, நமஸ்தே தான் சொல்லணும். சனாதனங்கள் முழுமையாக சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. சாதியை கடைபிடிக்க வேண்டும் என்று மேட்டுக்குடி வர்க்கத்தால் அங்கே சனாதன கல்வி சொல்லிக் கொடுக்கப்படுகிற இடம்தான் டிஏவி. இன்னைக்கு இருக்கிற இந்தியாவில் இருக்கிற எல்லா டிஏவி நிறுவனங்களும் இது போன்ற சாமியார்கள் தான் இந்த டிஏவி ஆரிய சமாஜத்தால் கல்வி நிறுவனங்களை நிர்வகிக்கக்கூடிய சாமியார்கள். இது ஆரிய சமாஜ் ப்ளஸ் ஆர்எஸ்எஸ்ஆல் நிர்வகிக்கப்படுகிற சாமியார்களால் நிர்வகிக்கப்படுகிற அந்த பள்ளிக்கூடங்களில், கல்விக்கூடங்களில் களவி கூடங்களாக இந்த சாமியார்கள் மாற்றி வைத்திருக்கிறார்கள். இது இந்தியா முழுக்க நடக்குது. அவர்களுக்கு அங்கே விஞ்ஞான கல்வியோ அல்லது சமூக கல்வியோ போதிக்கப்படவில்லை. அங்கே பூரா சனாதன கல்வி, ஆர்எஸ்எஸ்ஆல் உருவாக்கப்படுகிற ஒரு மிக இப்போ ஆர்எஸ்எஸ் ஆல் மோடி வந்து இந்த 15 ஆண்டுகளில் 1000 சனாதனவாதிகள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளாக உருவாக்கப்பட்டு பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அங்கே பாலியல் துன்புறுத்தல், பாலியல் சர்ச்சைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் இந்த சாமியார்களை, செனைப்பண்ணிகளைப் போல இருக்கக்கூடிய இந்து மத சாமியார்களை அவர்களை எந்த கண்டிப்பும் பண்ண முடியாது. டிஏவி நிறுவனத்திலிருந்து அவர்களை விலக்க முடியாது. பெற்றோர்களுக்கே விழிப்புணர்வு ஏற்பட்டால் மட்டும்தான் இந்த இந்து மத குப்பையிலிருந்து, இந்து மத சனாதன டிஏவி நிறுவனங்களிலிருந்து அவர்களை காப்பாற்ற முடியும். பெற்றோர்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லை என்றால் அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் பாலியல் குற்றவாளிகளாகவே, பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட பாதிக்கப்பட்ட மனநோயாளிகளாகவே அந்த குழந்தைகள் அங்கிருந்து வெளியேறக்கூடிய மிகப்பெரிய அவலம் இருக்கிறது. இதை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு சமூக அக்கறை உள்ளவர்களுக்கு மிக அதிகமாக தேவைப்படுகிறது. அந்த புகாரில் இது ஆரம்பம்.
சரிங்க, நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.